அதை கூட சரியாக செய்ய தெரில அதில் நான் பார்த்தேன் இன்றைக்கி நாமக்கல் மாவட்டத்தில் குமாரபாளையத்தில் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில் ஒரு ஏடிமிக்க டீ ஷர்ட் போட்டு தாவாக்கக்கூடிய தூக்கி தாவையக்கூடிய தூக்கி பிடிக்கிறாங்க ரொம்ப அரசியலில் ரொம்ப தரம் தாழ்ந்து பழனிசாமி கம்பெனி செயல்பட்டு கொண்டிருக்கிறது காரணம் ஒரு கட்சி வந்து அது இப்போ தான் அந்த நமது கரூர் துயர சம்பவம் நடந்து இப்பதான் ரெண்டாவது வரவே இன்னைக்கு சனிக்கிழமை கட்சியோட கூட்டணியை பத்தி பேசுவது இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நினைப்பது அவர்களுடைய உரிமை தேர்தல் இருக்கிற கூட்டணி வேணும்னு ஒரு கட்சி நினைக்குது அதெல்லாம் தவறு அதெல்லாம் தவறு இல்லை ஆனா அவர்கள் இதே மாதிரி ஒரு கொடுமையான துயர சம்பவம் அங்கே நடந்திருக்கின்ற நேரத்தில் நாம் இன்ப சொன்ன மாதிரி வீடு பற்றி இருக்கிறப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்குற மாதிரியும் ஆடு நினைதுன்னு ஓனாய் கண்ணீர் விடுற மாதிரியும் பழனிசாமி செயல்படுறது அது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு தர்ம சங்கடத்தையும் தலைக்குனிவையும் ஏற்படுத்து இந்த நேரத்தில் நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு பத்திரிகை அதுல வந்து தாலே கொடிகள் வந்து அதிமுக கூட்டத்தில் வீசப்படுகிறது கூட்டணி நெருங்கி வருகிறது இது குழப்பத்தில் தினகரன்னு அவங்க போட்டிருக்காங்க என்ன நடக்குது சோசியல் மீடியாவில் அந்த கொடியை ஒரு அதிமுக தொண்டர் கையில் கொடுத்து ரெண்டு கொடி ஒரு கூட்டத்தில் பிடிச்சி வச்சிருக்காங்க இன்னும் நான் பார்த்தேன் தாயேக்காவுடைய அந்த மா நாமக்கல் மாவட்டத்தில் அது வன்மையாக கண்டித்து நம்ம நிர்வாகிகளோ தொண்டர்களோ யாரும் வேறு கூட்டங்களில் மாற்றுக் கட்சி கூட்டங்களில் போய் கொடியை தூக்கக்கூடாது கொடியை ஆட்டக்கூடாது அப்படின்னு கூட போட்டிருக்காங்க ஆனால் அது அவங்க இல்லை அது ஏடி டி ஷர்ட் போட்டு ஒரு இன்னொரு கட்சி தொடர் போய் யாராவது கொடியை பிடிப்பாங்களா அதை கூட சரியாக தெரிய செய்யலை வளர்ச்சிச்சாரர் கம்பெனிக்கு அதாவது தாவே காத்த கூட வரணும்னு அவங்க நினைக்கிறதோ அவங்களுக்கு அழைப்பு விடுறதோ அவங்கள்ட்ட போய் கேட்கிறதோ அவர்களுடைய உரிமை ஆனால் திரு விஜய் அவர்கள் என்ன மதுரை மாநாட்டில் கூட சொன்னார் எங்கள் தலைமையில் தான் ஆட்சி அமையும் எங்கள் தலைமையை ஏற்று கூட்டணி வாங்கன்னு சொல்கிறார் மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு விடுறாரு அப்போ பழனிசாமி விஜய் அவர்களின் ஏற்று அந்த கூட்டணியில் செல்வதற்கு தயாராகிவிட்டார் அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய கட்சி இடிஎம்கே பலவீனமாயிட்டு வருது காமிக்குது ஒரு கட்சியை கூட்டணி பேசுவது கூட்டணிக்கு அழைப்பு விடுவது என்பது வேற அவங்க தொண்டர்கள் அவங்க கொடியை இவங்க தொண்ட அதிமுக தொண்டர்களை வச்சு எடப்பாடி பழனிசாமி தன் கட்சி தொண்டர்களை வைத்து அந்த கொடியை தூக்கி பிடித்து அது ஊடகங்கள்லாம் அது வெட்ட வெளிச்சமாக வந்தது இந்த நேரத்தில் இன்னொரு தமிழ் பத்திரிகை நம்ம மதிக்கின்ற ஒரு ரெப்பூட்டட் பத்திரிக்கையில் தாவேக்காவும் எடப்பாடி திமுகவும் கூட்டணி வைக்க பார்த்து நெருங்குகிறார்கள் அதை பார்த்து தினகரன் கொடுக்கும் எங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் பழனிசாமி துரோகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தப்ப தாவையக்காங்கிற கட்சியெலாம் இல்லை எந்த ஒரு கட்சியும் இன்னொரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரும் என்று தொடங்கப்படுவதில்லை அரசியல் நடப்பதில்லை அதை கூட அவர்கள் தெரிந்திருந்தோ அவர்கள் ஏதோ ஒரு கால் புரட்சியோடு அப்படி அவர்கள் ஒரு செய்தி வெளியிடுறப்ப அது அவர்களுடைய ரெப்புடேஷனை தான் அது பாதிக்கும்